Ramya, Ramya, இந்த ஆளை காணோம் யாருமே, எங்க போயிட்டாங்க?
சொல்லுங்கம்மா, என்ன திடீர்னு?
சந்தைக்கு போலான்னு வந்தோம்மா. ஏரி வேலை காசு வந்தா குடுமா, கொஞ்சம் கையில் காசு இல்லை.
காசு வாங்கி போலான்னு வந்தீங்களா? சரி இருங்கம்மா, நான் வந்து இது எடுத்துன்னு வரேன், இருங்க. அம்மா காசு இல்லைம்மா, சுத்தமாக காசே இல்லை. ஃபோனில் அனுப்பிச்சிடுறேன், ஃபோன்பேல. அப்படி ஃபோன்லேருந்து எடுத்துக்கிறீங்களா?
என்னம்மா சொல்ற நீ? கையில் குடுமா காசுன்னாக்கா என்ன போன்ல கொடுக்குறன்ற, அதெல்லாம் எனக்கு தெரியாதும்மா, எனக்கு தெரியாதும்மா. காசு நீ கையில் கொடுத்துருமா, எனக்கு தெரியாது. அதில் போய் எப்படி வருது போன் கொடுக்குற போன் கொடுக்குறன்றியே, அதை போய் காசு வச்சு வச்சிருந்து எடுத்து கொடுக்குறியா? அதெல்லாம் எனக்கு தெரியாதும்மா, நீ கையில் கொடுத்துருமா காசு. சந்தைக்கு எப்படி இருந்தால் தான் நான் எடுத்துட்டு போறதுக்கு. அதில் போன் கொடுத்தாக்கா அதில் எடுக்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது. கையில் கொடுத்துரு, நான் போகிறேன் சந்தைக்கு எடுத்துன்னு.
எந்த காலத்துலமா இருக்கிறீங்க? இப்பெல்லாம் போன் தான் கையில யார் காசு வச்சுருக்கிறாங்க? போன்ல அப்படியே அனுப்பிச்சு விட்டா அவங்களுக்கு போயிடுது, அவங்க எடுத்துக்கிறாங்க காசு ஏடிஎம்ல. இல்லைன்னா போன்லயே கூட இப்போ ஒரு பொட்டி கடையில் போய் வெத்தலை பாக்கு வாங்கினா கூட அப்படியே போன்ல தான் அனுப்பிச்சுக்கிறாங்க. சரி இருங்கம்மா, என்கிட்ட இல்லை, நான் எங்க அத்தை கிட்ட இருக்குதான்னு கேட்டு எடுத்துன்னு வரேன்.
அப்புறம் இன்னொரு விஷயமா, பஸ் இறங்கி வந்தேன். இந்த பர்ஸ் யாரோ வந்துட்டு இருக்குதும்மா, ஊத்திட்டு இருக்கிறாங்க. யாருது என்னவோ பாவம், என்ன போய் அங்க அல்றாங்களோ பண்ண. நீ நாலு இடம் போற வர யாருன்னு பார்த்து கேட்டு விசாரிச்சு கொடுமா. இதுல என்னாக்குதுன்னு கூட நான் பார்க்கல. மற்றவங்கள எடுத்து நாம என்ன பண்ண போறோம்? நம்ம துட்டு நம்மளுக்கு தான் போதும்மா. இது உழுந்துட்டு இருந்துச்சு மடமன்னு போய் எதனா கித பாருமா கொடுத்துருவா உங்களுக்கு. என்ன கத்தின்னுக்கிறாங்களோ என்ன பண்ணுக்கிறாங்களோ என்ன சந்தர்ப்பத்துக்கு இதுல கீதோ எதில் குதோ பாவம்மா கொடுத்துரு, பார்த்து எதுனா இந்த பார்த்து கொடுத்துருமா.
கொடுங்க. நான் பர்ஸு தான், போனுக்குது, ஏதோ சாவிக்குது, பணம் ஏதோ ஐநூறு ரூபாய் கட்டலாங்குது. பாவம். போன் நம்பர் கூட இருக்குதுமா. நல்ல வேலை, போன் நம்பர் ஏதோ எழுதி வச்சுக்கிறாங்க. இருங்க போன் பண்ணி பாக்குறேன். இதுலயே கூட போன் இருக்குது, போன் பண்ணி பாக்குறேன். ஹலோ அக்கா, நீங்க ஏதாவது பர்ஸ் மிஸ் பண்ணிட்டீங்களா? ஐயோ அழாதீங்க, இதுல என்கிட்ட தான் இருக்குது. எங்க இருக்கிறீங்க நீங்க? ஓ அந்த வட்டம் தானா? நான் ரம்யாக்கா, ரம்யா பேசுறேன்.
ஆ, என்கிட்ட தான் இருக்குது. ஏரி வேலை காசு ஒரு வாங்க ஒரு அம்மா வந்தாங்க, அவங்க கிட்ட கிடைச்சிச்சு. அது வந்து என்கிட்ட எடுத்துன்னு வந்து கொடுத்துட்டாங்க. உன் இடத்துல தான்மா இந்த மாதிரி உன் வீட்டு பக்கத்துல தான் யாராவது இருப்பாங்க, கொடுத்துரு அப்படின்னு சொன்னாங்க. சரிக்கா, அழாதீங்க அழாதீங்க. காசு போனு எல்லாம் பத்திரமா தான் இருக்குது. எப்படியும் போன் நம்பர் எழுதி பேப்பர்ல வச்சிருந்துக்கிறீங்க, அதனால ஃபோன் பண்ணேன் நான். ஆ சரி வாங்கக்கா, என் வீடு தெரியும்ல, வாங்க வந்துருங்க, அழாதீங்க, கிடைச்சிருச்சு இருக்குது வாங்க. ஆ சரி. ஆ
அம்மா அம்மா, எங்க கங்கம்மா காசு கிடைச்சிச்சுன்னு சொல்றியம்மா? ஐயோ, என் பொண்ணு பெருசத்துக்காக வச்சிருந்த காசு அம்மா எப்படி கிடைச்சி, எந்த புண்ணியவதி கொடுத்தாலும் தெரியலையம்மா. அம்மா ஏழுமா, தலைமுடிக்கு தலை நல்லா இருக்கணும் சாமி. கஷ்டப்பட்டு காசு வச்சிருந்த காசு அம்மா எப்படி கிடைச்சிச்சுன்னு கொடுத்துக்கிறேன். எந்த அந்த மகாராஜி சாமி நல்லா இருக்கட்டும் அம்மா, புண்ணியவதி அம்மா. ஐயோ நிம்மதியா இருக்குது அம்மா.
ஐயோ எதுக்கு அழுறீங்க, டென்ஷன் ஆகாதீங்க, கிடைச்சிருச்சு. இந்தாங்க உங்க பர்ஸு, எதுக்கும் கவலைப்படாதீங்க. இந்தாங்க பிடிங்க, இந்தாங்க. அம்மா நான் பர்ஸை எடுத்துன்னு வரல, இவங்க தான் வந்து எடுத்துன்னு வந்தாங்க. ரோட்ல வரும்போது கிடைச்சிச்சான் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துன்னு வந்தாங்க. அந்த புண்ணியவதி இவங்க தான், இவங்களுக்கு நன்றி சொல்லுங்க. எல்லாரும் இதே மாதிரி இருந்துட்டு தான் எந்த பிரச்சனையும் இல்லை. எது கிடைச்சிச்சின்னு சொல்லிட்டு எடுத்துன்னு போகாம என்கிட்ட வந்து கொடுத்தாங்க. சரி இங்கதான் யாராவது இருக்கும் கொடுத்துருமா பார்த்து அப்படின்னு சொன்னாங்க. இவங்களுக்கு நன்றி சொல்லுங்கம்மா முதல்ல.
ரொம்ப நன்றி அம்மா, கொண்டாந்து துட்டு கொடுத்துட்டு சாமி. புண்ணியவதி நல்லா இருக்கணும் அம்மா. ரொம்ப கஷ்டப்பட்ட துட்டு எனக்கு ரொம்ப நல்லா இருக்குது சாமி. பரவாயில்ல இருக்கட்டும் விடுமா, அதெல்லாம் ஒண்ணும் நினைச்சுக்காத. அவங்க பணம் வந்து அவங்களோட சேர்ந்து போகுது, மற்ற பணம் நம்மளுக்கு எது இருக்கு? நம்ம பணம் நம்மளுக்கு தான் போதும், அவங்க பணம் அவங்களோட சேர்ந்து போகுது. கேட்டு விடுமா. மற்ற பணத்துக்கெல்லாம் நம்ம ஆசைப்படக்கூடாதும்மா. நம்ம பணம் தொலைச்சிட்டு இருந்தா கூட நம்ம கைக்கு வந்து நம்ம பணம் சேர்ந்து போயிரும்மா.